கனடாவில் பணம் அல்லது வேறு சொத்துக்களை தொலைத்தவர்களுக்கு விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தொலைக்கப்பட்ட மற்றும் கைவிடப்பட்ட அல்லது மறந்து போன சொத்துக்களை மீள பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்பர்டா மாகாண அரசாங்கம் இது தொடர்பிலான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உரிமை கோரப்படாத நூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியன் டாலர் பெறுமதியான பணம் மற்றும் சொத்துக்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவ்வாறு ஒன்று தசம் நான்கு மில்லியன் டாலர் பெறுமதியான உரிமை கோரப்படாத பணம் அறுநூற்று ஐம்பது பேருக்கு மீள வழங்கப்பட்டுள்ளது. அல்பர்டாவின் உரிமை கோரப்படாத சொத்து பதிவு புத்தகத்தில் இந்த தகவல்கள் பதியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் தங்களுக்கு இவ்வாறு பணம் அல்லது சொத்துக்கள் இருப்பதே தெரியாது என்று தெரிவித்ததாக மாகாண நிதி அமைச்சர் நேட் கோனர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இதுவரையில் எண்ணாயிரத்து ஐநூறு பேருக்கு பதினான்கு மில்லியன் டாலர் பணம் மீள வழங்கப்பட்டுள்ளது. தொலைந்த பணத்தை உரிமை கோருவதற்கு பத்தாண்டு கால அவகாசம் உண்டு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.